Hi, welcome to Yatra's Tarot reading. So நீங்கள் வந்து ஒரு விஷயம் நினச்சிட்டு இருக்கீங்க மைண்டில், இது என்ன வேணால் இருக்கலாம். பட் இந்த விஷயம் நான் வந்து எனக்கு கரெக்டான ஒரு விஷயமா, நான் நான் வந்து அதை தொடர்ந்து போகணுமா அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குன்னா அதை நம்ம பார்ப்போம், அது கிளாரிட்டி நம்ம பார்ப்போம். பட் இது ஒரு ஜெனரல் ரீடிங். உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு கேள்வி இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக பர்சனல் ரீடிங் தான் புக் பண்ணணும். அப்படி இல்லை பர்சனல் ரீடிங் பண்ண முடியல, வேறு ஆப்ஷன்ஸ் இருக்கானா நீங்கள் என்ன லைஃப்பில் தான் எவ்ரி வீக் ஒன்ஸ் நான் லைஃப் வைப்பேன், அங்கே வந்து உங்கள் கேள்வி கேட்கலாம். ஓகே, ஸோ நம்ம ரீடிங்க்கு போகலாம். ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் மைண்டில் யோசிச்சுட்டே இருக்கீங்க, இது எனக்கு சரி வருமானு தெரியல, இந்த விஷயம் எனக்கு சரி வருமானா, இது உங்களுக்கான ரீடிங். உங்களோட சுச்சுவேஷன்ஸை நினச்சிக்கோங்க. ஓகே, எனக்கு ஃபர்ஸ்ட் கார்டு வந்து the star card கிடச்சிருக்கு. Okay, so the star card வந்து ரொம்ப அழகான ஒரு கார்டு, ஒரு நிறைய விஷயத்தை குறிக்கும். ஓகே, இது ஒரு பிரைட் ஃப்யூச்சர் குறிக்கும். பட் அதே சமயத்திலும் நீங்கள் வந்துட்டு இந்த எனர்ஜி, அதாவது இப்போது உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னா, நீங்கள் நிறைய விஷயத்தை சரி செஞ்சுட்டு இருக்கீங்க. ஓகே, அண்ட் இந்த ஒரு சில விஷயத்தில் நீங்கள் ஹோப் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ இந்த விஷயம் எனக்கு நடந்தால் சந்தோஷமாக இருக்கும், இந்த விஷயம் எனக்கு நடந்தால் என் லைஃப்பில் நான் இது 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 பண்ணலாம், இந்த இந்த விஷயம் சாதிக்கலாம், எனக்கு ஒரு நிம்மதி கொடுத்து என்னுடைய சந்தோஷத்தை மறுபடியும் அது கொடுத்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது இதில். ஓகே, பட் அதே சமயத்தில் இந்த சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் விலகி போயிருந்திருக்கணும், இல்லாட்டி யாராவது ஒரு சில பேர் இந்த சுச்சுவேஷன்ஸ்லேருந்து உங்கள்கிட்டேருந்து விலகி வந்திருக்கணும். ஓகே, இது ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷன், ஃபேமிலி ப்ராப்ளம், இல்லை வேலை விட்டு நீங்கள் போயிருந்திருக்கணும், இந்த மாதிரியான ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஒரு விஷயம் பாஸ்ட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சந்தோஷத்தை கொடுக்கல. ஓகே, அண்ட் இதில் வந்து எஃபர்ட் போடணும் அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் போடணும், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். இந்த விஷயத்தை எடுத்தால் கவுத்தா பண்ண முடியாது. ஸோ நீங்கள் மொதல் ஸ்டேபிளாக இருக்கணும். இந்த விஷயத்தை நீங்கள் நோக்கி போகிறீங்கன்னா நீங்கள் எடுத்தா கவுத்தான்னு முடிவு எடுக்க முடியாது. வேகமாக போய் எனக்கு இது வேணும், இப்போ வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கவே முடியாது. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்து வைக்கணும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நீங்கள் எவ்வளோ கேர்ஃபுல்லாக பிடிச்சி அந்த குதிரையில் போனால் கூட அது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்து வச்சு அதை பார்த்து கரெக்டாக கரெக்டாக பிடிச்சிருக்குனா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ இதில் நீங்கள் நீங்கள் அந்த விஷயத்தை நோக்கி போகிறது மட்டும் இல்லை, அந்த ஒரு உங்களுடைய இந்த ஒரு கட்டம், இந்த கட்டத்தில் கூட நீங்கள் ஸ்டெடியாக இருக்கணும். அந்த ஒரு விஷயம் முக்கியம்தான், பட் நீங்கள் ஸ்டெடியாக இருக்கணும். ஸோ உங்ககிட்ட நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, நீங்கள் ஸ்டெடியாக இருக்கீங்களா இந்த ஒரு விஷயத்தை நோக்கி போகிறதுக்கு? ஸோ அப்படி நீங்கள் ஸ்டெடியாக இல்லையா, உங்களோட ஸ்பீடை கம்மி பண்ணுங்கள், கம்மி பண்ணுங்கள், ரிலாக்ஸாக ஆகுங்க. ஓகேவா? அந்த ஒரு விஷயம் உங்களுக்குன்னா உங்களுக்கு தான், எங்கேயும் ஓடி போகாது. நீங்கள் மொதல் காம் டவுனாக இருக்கணும். ஓகே, ஸோ இது யாராக வேணால் இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம், என்ன சுச்சுவேஷன் வேணாலும் இருக்கலாம். பட் இந்த ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு லாங் டேர்ம் கொடுக்கும், ஒரு ஸ்டேபிலிட்டி கொடுக்க போகுது. அப்படின் போது நீங்கள் அவசரப்படக்கூடாது, நிதானத்தை கடைப்பிடிக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? ஹார்ட் பிரேக் ஆகும். ஸோ நம்ம மொதல் பார்த்த மாதிரியே நிறைய ஹார்ட் பிரேக்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த விஷயம் வேணும்னு நினைக்கிறீங்க, பட் இந்த விஷயம் உங்களை ரொம்ப ரொம்ப நொறுக்கடிச்சிருக்கு. நீங்கள் ஒரு சில விஷயம் எதிர்பார்க்குறீங்க, ஆனால் இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும் வேணும்ன்ட்டு அமையுன்ட்டு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் அமைச்சிருக்கீங்களா? இல்லை நீங்கள் ஏற்கனவே அந்த ஒரு சில விஷயம் மிஸ் பண்ணிட்டீங்களா? மிஸ் பண்ண அந்த ஒரு விஷயம் கிடைக்குமா அப்படின்ட்டு நீங்கள் உங்களை கேட்கணும். ஸோ இந்த விஷயம் ஏற்கனவே உங் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாம், இந்த ஒரு ஜாப்பாக இருக்கட்டும், எது வேணா இருக்கணும். பட் பாஸ்ட்டில் நீங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டீங்க, அதனால தான் நீங்கள் என்ன ஆச்சு, ஹார்ட் பிரேக் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இப்போது என்ன சுச்சுவேஷன்ஸில் இருக்கீங்க? கண்ணு கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இப்போ எப்படி இருக்குன்னா, அந்த ஒரு விஷயம் என்னால் முயற்சி பண்ண முடியல, இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ நான் என்ன பண்ணணும்னு தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ எட்டாம் மாதத்தில் ஆகஸ்ட் போல் உங்களுக்கு நிறையா பிரச்சனை நடந்திருக்கணும். ஏதோ ஒரு விஷயம் உங்கள் கை விட்டு போனதும் அதோட அந்த விஷயத்துலேருந்து ஸ்டக் ஆகினும் நீங்கள் வெளியே வர முடியாமல் நிறையா விதமான போராட்டங்கள் நீங்கள் சந்திச்சிருக்கணும். அப்படின் போது உங்களுக்கு நிறைய குழப்பம், ஹார்ட் பிரேக்ஸ் இருக்குது. எதிர்பாராத ஒரு சில விஷயம் உங்களை உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. பட் இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நிறையா சந்தோஷத்தை கொடுக்கும் போது நீங்கள் வந்து கடவுள்கிட்ட வேண்டிகிட்டே இருக்கீங்க, இது எனக்கு நடக்கணும் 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 அப்படின் போது இதில் ஒரு ஹோப் இருக்குது. ஏன்னா உங்களுடைய அந்த ஒரு ப்ரேயர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அது ஒர்க் பண்ணுது, இல்லாமல் இல்லை. பட் உங்களோட எனர்ஜி இதில் தான் நீங்கள் இருக்கணும். ஓகே, ஸோ இந்த ஒரு சில விஷயம் நீங்கள் நோக்கி போக முடியுமா முடியாதான்றது தான் பியூட்டிஃபுல் கார்ட் எனக்கு வந்திருக்கு. Ace of Pentacles and the Empress. So இந்த கார்டு என்ன குறிக்குது அப்படின்னா, இது கண்டிப்பாக உனக்கு நடக்கும், உனக்கான அந்த ஒரு பாதை திறக்கப்படும், உனக்கு அது அந்த ஒரு டோர் திறக்கப்படும், இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உனக்கு கண்டிப்பாக வரும். ஸோ எங்கேருந்து வருது? யூனிவர்சிட்டிருந்து வருது இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
ஓகே, ஸோ இது ஒரு நியூ பிகினிங் ஆகும். நீங்கள் எப்போ தான் ஏதாவது ஒரு விஷயத்த விட்டு வெளியாகி ஒரு ஒரு எங்கேயோ போகிறேன், எங்கே போகிறேன்னு தெரியல அப்படின் போது ஒரு நியூ பாதையும் இருக்குது. ஒரு விஷயத்தை நோக்கி போகிறீங்க, நம்பிக்கையோட போகிறீங்க அப்படின்னும் போது இந்த ஒரு விஷயம் உங்களுக்கான ஒரு புது பாதை, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஸோ நீங்கள் என்ன சுச்சுவேஷன்ஸில் இருப்பீங்க? த எம்ப்ரெஸ். ஓகே, ஸோ இதில் என்ன தெரியுது? நிறைய விதமான சந்தோஷம், நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு வாழ்க்கை நிம்மதியாக உட்காந்து அந்த ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் இருக்க முடியுது. ஓகே, எவ்வளோ ஒரு கம்பீரமான ஒரு எனர்ஜி. ஸோ இதில் நிறையா அங்கீகாரம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு வாழ்க்கை அமைச்சிக்கக்கூடிய அந்த ஒரு சக்தி, அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. ஸோ உங்களுக்கான அந்த ஒரு நியூ பிகினிங் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக நீங்கள் நோக்கி போகலாம். உங்களுக்கான அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்கள் போகிற அந்த பாதை கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்படின் போது நீங்கள் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் உங்களுடைய எனர்ஜியில் நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் எனர்ஜி வந்து ஹோப் வச்சுருக்கீங்க, பட் அதே சமயத்திலும் உங்களுடைய ஸ்டெபிலிட்டி நீங்கள் பார்க்கணும். ஓகே, ஸோ உங்கள் இமோஷன்ஸ் ரொம்ப பாதிக்கப்படுது அப்படின் போது எதிர்பார்ப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். பட் நம்பிக்கை விடாமல் பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் கிடைக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு நிறையா கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.